இன்றைய மன்னா மத்தேயு 14வது அதிகாரம் 30வது வசனம். காற்று பலமாயிருக்கிறதைக் கண்டு பயந்து அமிழ்ந்துபோகையில் ஆண்டவரே என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான். இங்கு பேதுரு கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறதை பார்க்கிறோம். நேற்று தினத்துல பார்த்தோம், இயேசு தண்ணீரின் மீது நடந்து வந்தார். நான் தான், பயப்படாதீர்கள், திடன் கொள்ளுங்கள் என்று சொன்னார். உடனே பேதுரு, நீரே ஆனால் நானும் இதே போல தண்ணீரின் மேல் நடக்க எனக்கு உத்தரவு கொடும் என்று கேட்டார். உடனே இயேசு வா என்றார். பேதுரு தண்ணீரில் நடக்க ஆரம்பித்தார். தண்ணீரின் மீது நடக்க ஆரம்பித்தார். அப்படி நடக்கும்போது திடீரென்று காற்று பலமாயிருக்கிறதை பார்த்த உடனே பயந்து அமிழ்ந்து போனார். அப்படி அமிழ்ந்து போகையில் இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறார், ஆண்டவரே என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டார். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து பயப்படாதே என்று சொல்கிறதுக்கு காரணம், அவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை காண்கிறவராய் இருக்கிறார், உங்களுக்கு அருகாமையில் இருக்கிறார். நீங்கள் எந்த சமயத்தில் அவரை நோக்கி கூப்பிடலாம். பேதுரு தண்ணீரில் மீது நடந்து மூழ்கும் பொழுது கர்த்தர் பேதுருக்கு உதவி செய்யும்படியாக அந்த இடத்தில் இருந்தார். ஆகவேதான் பேதுருவால் தைரியமாய் கர்த்தரை நோக்கி கூப்பிட முடிந்தது, ஆண்டவரே என்னை இரட்சியும். இன்னைக்கு நீங்களும் கூப்பிடும்போது உங்களை கேட்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் காற்று பலமாய் இருக்கிறதை பார்க்காதீங்க, கர்த்தரை மாத்திரம் நோக்கி பாருங்க. ஜெயத்தோடு எல்லா பிரச்சனைகளின் மீதும் ஜெயமாய் நடந்து வர கர்த்தர் உதவி செய்வார். ஆகவேதான் இன்னைக்கு இயேசு உங்களை பார்த்து பயப்படாதேன்னு சொல்கிறார். நீ கூப்பிடும்போது நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன். பேதுரு கூப்பிட்ட போது கர்த்தர் உடனடியாக பேதுருக்கு பதில் கொடுத்து பேதுருவை தூக்கி எடுத்தார். அந்த இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களை தூக்கி எடுப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பேதுருவோடைய பயத்தை நீக்கினவரே, பேதுருவுடைய கூப்பிடுதலுக்கு மறு உத்தரவு கொடுத்தவரே, பேதுருவை கரம் பிடித்து தூக்கி விட்டவரே, உம்முடைய பிள்ளைகள் பயத்தோடு கடந்து போவதை அறிந்திருக்கிறேன். அவங்க பயமெல்லாம் நீங்கட்டும். இந்த பயத்தின் மத்தியில் அவங்க உம்மை நோக்கி கூப்பிடுவதை அறிந்திருக்கிறேன். இயேசுவே, இந்த பிள்ளைங்களுக்கு நன்மை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். எல்லா பயத்தையும் நீக்கும். அவங்க எந்த பிரச்சனையில மூழ்கி கொண்டிருக்கிறாங்களோ அதுல இருந்து அவங்களை தூக்கி எடுத்து அந்த பிரச்சனையின் மீது ஜெயத்தோடு நடந்து வர கிருபை தாரும். ஆசீர்வதி வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.